இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய திருப்பலியினுடைய மைய கருத்தானது உண்மையான மேன்மைகளை நாடுவோம் நம் வாழ்வில். உண்மையான மேன்மைகள் என்ன என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். அந்த மேன்மைகள் என்ன என்பதை அறிந்தால்தான் அதை நாம் நாட முடியும். இல்லாவிட்டால் நம்மால் அதை நாட முடியாது. இன்று நாம் நமது புனித இஞ்ஞாசியாருக்கு விழா எடுத்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வாழ்வை பற்றி, அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நீங்கள் எல்லாம் தெளிவாக அறிந்திருக்கிறீர்கள். பல குருக்கள் சொல்லியிருப்பார்கள். நான் மிக நீளமாக சொல்லப்போவது கிடையாது, ஆனால் கவலைப்படாதீங்க. என்ன சாமியார் சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் அவர் எந்த ஆண்டு பிறந்தார் என்று. அவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் பிறந்தார். பதிமூணு குழந்தைகளில் கடைசி குழந்தையாக பிறந்தார். சிறு வயதிலேயே அவருடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள். மரியா என்ற தாயினுடைய அரவணைப்பில் அவர் மிக சிறப்பாக வளர்ந்து வந்தார். இராணுவத்தில் சேர்ந்தார். இராணுவத்தில் பணிபுரியும் பொழுது பல போர்களை சந்திக்க வேண்டியதுக்கு சண்டையிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவ்வாறு ஏற்படும் பொழுது அவர் மிக காலில் காயமுற்று ஓய்வெடுக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை அங்கு வந்தது. அங்கு அவருடைய எண்ணங்கள் எல்லாம், நான் ஒரு மிக சிறந்த ஒரு படை வீரனாக ஆக வேண்டும். கடவுள் பக்தி அவருக்கு இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும், அவசியம். அவர் அவ்வாறு அந்த தன்னுடைய காயங்களுக்காக மருத்துவமனையில் ஓய்வெடுத்து கொண்டு செயல்பாடு மருந்துகள் போடும் பொழுது அவருக்கு சில புஸ்தகங்களை வாசி கேட்டிருக்கிறார். அவருக்கு அவர் நினைச்சிருக்கார், நிறைய பழைய கதை புஸ்தகங்கள், கதைகள், மற்ற புஸ்தகங்கள்லாம் கொடுக்கப்படும் என்று. ஆனால் அவருக்கு கிடைத்தது ரெண்டே ரெண்டு புஸ்தகம்தான். ஒன்று கிறிஸ்துனுடைய வாழ்க்கை மற்றும் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு. அதை தவிர மற்ற எந்த புஸ்தகமும் அவருக்கு கொடுக்கல.
அதை மீண்டும் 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 அதை படித்தார். அதான் மிக முக்கியம். ஒன்றை நாம் மீண்டும் மீண்டும் படிக்கும் பொழுது அதனுடைய உண்மையான ஆழமான கருத்துக்களை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் சினிமாக்கெல்லாம் போவீங்க, படம் பார்ப்பீங்க, இல்லை தேட்டர்லேயோ அல்லது வீட்டில் பார்ப்பீங்க. ஒரு படத்தை முதல்ல போ பார்த்தா ஒன்றுமே புரியாது. என்னடா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஏதோ சொன்னாங்க அப்படின்னு. ஆனால் அதே படத்தை நாம் மீண்டும் பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? ஓ, ஏ இப்போ தாப்ப எனக்கு புரியுது அந்த படம் என்னான்னு. ஏனென்றால் இருமுறை படித்தால்தான் அதனுடைய உள் மைய கருத்துக்களை நாம் அறிய முடியும். எனவே புனித இஞ்ஞாசியார் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையை பல முறை படித்து, பல புனிதர்களுடைய வாழ்க்கையையும் பலமுறை படித்து சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருந்தார். அவருடைய எண்ணம் இந்த உலகத்தில் சந்தோஷமாக அனைத்து வசதிகளையும் கொண்டு வாழ வேண்டும், ஒரு இராணுவ வீரனாக ஒரு அதிகாரியாக ஆக வேண்டும் என்ற கனவு கொண்டு கொண்டார். அந்த கனவுகள் எவ்வாறு மாற்றப்படுகின்றன? கடவுள் வந்து யாரையும் எப்பொழுதும் எப்படியும் மாற்றுவார். ஆனால் அதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். அதான் முக்கியம். நம்மளுடைய ஒத்துழைப்பும் ஈடுபாடும் இல்லாமல் கடவுள் நம்மை முழுமையாக மாற்றவே முடியாது. அப்படின்னா கடவுள் நேர வந்து எல்லாத்தையும் மாற்றிருக்கலாம்ல, உலகத்தில் மாற்றிருக்கலாம்ல, அவருக்கு எல்லா வல்லமையும் இருக்குல்ல, ஏன் அதை செய்ய மாட்டார்? அப்படியே மாற்றினாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? நீதாயா மாற்றினார், என்னைய மாற்றி, நான் உன்னைய மாற்றலையே சொல்லலையே அப்படிம்போம். அதான் கடவுள் நமக்கு வாய்ப்பை கொடுக்கின்றார். அந்த வாய்ப்பை புனித இஞ்ஞாசியார் கொடுத்தார். அவர் வாசித்தார், சிந்தித்தார். அது மட்டுமல்ல, அவருக்கு அந்த வாசித்து முடிச்ச உடனே கடவுள் என்னை அழைக்கின்றார் என்ற உணர்வு வந்தது. அந்த உணர்வு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் பொழுது அங்கே சோதனை வரும். சோதனை இல்லாத இடங்கள் எங்கேயுமே கிடையாது. பல சோதனைகள் வந்தது. அந்த சோதனைகள் எல்லாம் அவர் மிக சிறப்பாக வென்றார். எப்படி வென்றார்? ஜெபத்தின் மூலமாக, தபத்தின் மூலமாக, பாவ சங்கீர்த்தனத்தின் மூலமாக, நோன்பின் மூலமாக, தன்னுடைய ஜெபத்தின் மூலமாக க இறைவன் எனக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பதை முழுமையாக உணர்ந்து கடவுள் மீது முழு நம்பிக்கை வைத்து தன்னையே முழுமையாக மாற்றி இறைவனுக்கு தன்னை அர்ப்பணித்து சேவை செய்ய புறப்பட்டார்.
அவரை மாற்றியது எது? ஒரே ஒரு வார்த்தை தான், கடவுள் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை, அந்த மேன்மை. அது ஒன்று முக்கியமானது. நாம் கடவுள் மீது விசுவாசமும் நம்பிக்கையும் வைக்க வேண்டும். அந்த மேன்மையை நாம் என்றும் விட்டுவிடக்கூடாது. அதான் முக்கியம். இவருக்கு பல சோதனைகள் வந்தாலும் தினமும் திருப்பலியில் பங்கெடுப்பார், மன்னிப்பு வேண்டுவார், தனிமையில் சென்று ஜெபிப்பார். முக்கியமாக ஒரு குகைக்கு சென்று அடிக்கடி அங்கு தனிமையில் சென்று ஜெபிப்பார். அப்ப கடவுள் அவருக்கு என்ன சொல்ல வருகின்றார் என்பதை அவர் முழுமையாக உணர்ந்தார். எனவே நாம் நமது வாழ்க்கைக்கு என்ன மேன்மை என்பதை எவ்வாறு உணர வேண்டும்? அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் புனித இஞ்ஞாசியார். கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபத்தை தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. நம்ம என்ன செய்வோம்? கடவுள்கிட்ட போய் வேண்டுவோம், கடவுளை எனக்கு அதை கொடு, இதை கொடு, அப்படி கொடுங்க, அதை கொடுங்கன்னு வேண்டுவோம். ஒரு நாள், ஒரு மாதம் அல்லது ஆறு மாதம் வேண்டுவோம். ஒருவேளை நமக்கு அந்த வரங்கள் கிடைக்கவில்லை என்றால் நம்மளுடைய நம்பிக்கையில், நம்மளுடைய விசுவாசத்தில் ஒரு சிறிய தொய்வு ஏற்படும். கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்கிறாரா? கேட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாரே, என்னத்த போய் ஜெபிச்சு சரி போவோம், போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்ற எண்ணம் நமக்கு தோன்றும் பொழுது நாம் நமது ஜெபத்திலும் நமது நம்பிக்கையிலும் பத்தடி முன்னுக்க வச்சா பதினோரு அடி பின்னுக்க வந்துடுறோம். அப்ப கடவுள் நம்மை எவ்வாறு ஆசிர்வதிப்பார்? எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய மேலும் புனித இஞ்ஞாசியார் உடல் அழகை பார்க்காமல் ஆத்மா அழகை அவர் பார்த்தார். என் உடம்பு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதனால அவர் அணிந்த உடைகள் எல்லாம் கரடுமுரடான சும்மா சாதாரண துணியை தான் அணிஞ்சிருக்காரு அந்த காலத்தில். ஆனால் என்னுடைய ஆன்மா தூய்மையாக இருக்க வேண்டும். ஆன்மா தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மேன்மையான கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். பாவங்கள் செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு துரோகங்கள் செய்யக்கூடாது, மற்றவருடைய பாவங்களை நாம் மன்னிக்க வேண்டும். மற்றவருடைய பாவங்களை மன்னித்தால்தான் நமது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை நாம் உணர வேண்டும். நம்ம தினம் அருள்ந்த மாதிரி ஜெபம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பரலோகத்திற்கு எங்கள் பிதாவே. ஆனால் எத்தனை பேர் அந்த ஜெபத்தை உணர்ந்து ஜெபிக்கின்றோம்?
ஜெபிச்சுட்டு வெளியே போலன்னா ஒருத்தர் வந்து என்னை மன்னிச்சுக்க, நான் போடா உன்னை மன்னிக்க மாட்டேன், நீ என்ன சொல்கிறது அப்படிம்போம். அப்போ நாம் ஜெபிக்கின்ற ஜெபத்தினுடைய முழு அர்த்தமும் அடையாளத்தையும் நமது வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கும் பொழுதுதான் அந்த நம்பிக்கையும் கடவுளுடைய வார்த்தைகளும் அது மேன்மைப்படுகின்றது. அந்த மேன்மை நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், வானத்து பறவைகளை பாருங்கள், அது எதுவுமே செய்வதில்லை, ஒன்றுமே சொல்லலை நான். ஆனால் கடவுள் முத என்ன சொல்கிறாரு? உங்கள் உடைகளுக்காகவும் உணவுக்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் சொல்றதும் நமது வாழ்க்கைக்கு ஒரு எதிர்மாறாக இருக்கா இல்லையா? சொல்லுங்க சொல்லுங்க, இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்கு. நாம் எல்லாமே கவலைப்படுவதெல்லாம் நமது உடைக்காகவும் உணவுக்காகவும் இருப்பிடத்திற்காகவும். ஐயோ இன்னைக்கு மழை இல்லையே, மழை பெய்யலையே, விவசாயம் வரலையே, சாப்பாடு காய்ச்சலுக்கு க விளையுமா வருமா என்று கவலைப்படுகின்றோம். ஆனால் இறைமகன் இயேசுக்கு கவலைப்பட வே கவலைப்படாத அந்த கவ எப்போ நீங்கள் கவலைப்படாமல் இருக்க முடியும்? கடவுள் மீது நம்பிக்கை வைத்து, கடவுள் எனக்கு எப்படியும் கொடுப்பார், என்னை எப்படியும் ஆசீர்வதிப்பார், நான் அவர் மீது முழு விசுவாசம் வைத்திருக்கின்றேன் என்ற அந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது கவலைகள் வரலாம். அது மனிதனுடைய இயல்பு. எந்த எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் கவலை இல்லாமல் இல்லை, யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லாத்திற்கும் கவலை வரும். ஆனால் அந்த கவலைகளை நாம் உடனடியாக போக்க வேண்டும் என்றால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து, கடவுள் மீது ஜெபித்து, கடவுளுடைய சொல்லுகின்ற கட்டளையை நாம் கடைபிடிக்கும் பொழுது அந்த கவலைகளெல்லாம் போய் கடவுள் நமக்கு அருளையும் ஆசிரையும் பொழிவார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு அனைத்து கட்டளைகளையும் வார்த்தைகளையும் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை நற்செய்தி மூலமாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் அவற்றை கடைபிடிப்போம். அந்த மேன்மையான கடமைகளை நமது வாழ்க்கையில் கேட்பது மட்டுமல்லாமல் நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க முயற்சிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த அருளையும் ஆசிரையும் தர வேண்டும் என்று இந்த திருப்பலியில் நாம் சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.